கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலும் கூட ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. உங்களுக்கு வேண்டிய நல்ல வார்த்தைகளை அவர் கொடுப்பாராக. நான் உங்களுக்கு அவர் வசனத்தை வாசிக்கிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான். இந்த நல்ல நாளிலும் கூட ஒரு மேய்ப்பனின் குணாதிசயத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு மேய்ப்பன் சாந்த குணம் உடையவனாக இருப்பான். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மேய்ப்பனாக இருந்தான். இவன் ஆரம்பத்திலே மிகவும் கோபம் நிறைந்தவனாக காணப்பட்டான். அவன் எகிப்திலே வாழ்ந்தபோது ஒரு எபிரேயனை எகிப்தியன் அடிக்கிறதை அவன் கண்டு கோபப்பட்டு அந்த எகிப்தியனை கொன்று போட்டு மண்ணிலை புதைத்து வைத்தான். ஆனால் பின்னாட்களில் இந்த மோசே தேவனோடு நெருங்கி பழக பழக பழக, தேவனோடு இசைந்து வாழ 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 இந்த மோசே சாந்த குணம் உடையவனாக மாறினான். இந்த மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவனாக அவன் இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். மோசே சாந்த குணம் உடையவனாக இருந்தான். மோசேயை கல்லெறிந்து கொல்வதற்கு முயற்சி செய்தார்கள். அப்பொழுதும் மோசே சாந்த குணம் உடையவனாக இருந்தான். மிரியாமும் ஆரோனும் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். அவனுக்கு விரோதமாக சில வார்த்தைகளை பேசினார்கள். அப்படி பேசின போதிலும் கூட மோசே கோபம் கொள்ளாமல் மோசே நீடிய சாந்தமுடையவனாக இருந்தான். ஆண்டவர் கோபப்பட்டார். மிரியாம் பேசினது நிமித்தம், ஆரோன் பேசினது நிமித்தம் ஆண்டவர் கோபப்பட்டார். ஆனால் மோசே சாந்தமாய் இருந்தான். ஒரு மேய்ப்பனுக்கு சாந்த குணம் மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு சொல்கிறார், சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார். ஆண்டவராக இயேசுவும் சாந்த குணம் உடையவராக இருந்தார். ஆண்டவராக இயேசு ஊழியம் செய்த நாட்கள்ல இவர் பைத்தியக்காரன், இவர் பிசாசு பிடித்தவன் என்று சொல்லி அநேக வார்த்தைகளை அவருக்கு விரோதமாக பேசின போதிலும் கூட இயேசு மிகுந்த பொறுமையுடையவராக, மிகுந்த சாந்த குணம் உடையவராக இயேசு இந்த பூமியிலே அவர் விளங்கினார். நாமும் சாந்த குணம் உடையவர்களாக இருக்க வேண்டும். முற்கோபி மதிகேடான காரியத்தை செய்கிறான். ஆனால் நீடிய சாந்தம் உடையவன் மகா புத்திமான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற, தேவனை பின்பற்றுகிற ஒவ்வொரு நபர்களுக்கும் சாந்த குணம் மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. ஒரு மேய்ப்பன் சாந்த குணம் உடையவனாக இருப்பான். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.